சின்ன குழந்தையிலேருந்து பெரிய வரையும் சோரியாசிஸ் தோல் நோயால் கஷ்டப்படுறாங்க.
ம்.
காலாஞ்சிப்படை, சொறி, சிரங்கு, எக்ஸிமா, அதேமாதிரி தடிப்பு தடிப்பாக வர்றது, காணாக்கடி நிறைய இருக்குது. இந்த அனைத்து வகையான தோல் நோய்க்கும் உங்ககிட்ட சிறப்பான மருந்துகள் இருக்குன்னு சொன்னீங்களே, அது மக்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
ஆமாம், சரி. பொதுவாக சொரியாசிஸ் அப்படிங்கிறது உலர் சரும நோய் அப்படி தான் எடுத்துக்கணும்.
ம் எடுத்துக்கணும்.
தமிழில் சொல்லணும்னா சருமம் உலர்ந்து வெடித்து சிதறுதல், அவ்வளோதான். அது முதல்ல பொடுகுல ஆரம்பிக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் எப்போ ஆரம்பிக்குதுன்னா, பெண் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் டென்த்து எக்ஸாம் வரும்போது ஆரம்பிக்கும், டுவெல்த் எக்ஸாம் வரும்போது ஆரம்பிக்கும். அது பொடுக ஆரம்பிக்கும். அப்போவே நம்ம பொடுகு தைலம், இந்த மாதிரி பொடுகு தைலத்தை வாங்கி தேய்ச்சி அதை குணப்படுத்திட்டோம்னா மீண்டும் சொரியாசிஸாக அது மாறாது.
ம்
இந்த பொடுகு தைலத்தினாலேயே அதை வந்து ஆரம்பத்தில் ஒழிக்க முடியும், மருந்துகள் கூட தேவையில்லை.
ம். ம்
அப்புறம் அவங்க டென்ஷனை குறைக்கணும். நிறைய டென்ஷன் இருக்கிறவங்களுக்கு இது அதிகமாகிட்டே வரும்.
ம்
ஏன் டென்ஷன்னா அந்த எக்ஸாம் டென்ஷனில் வருது.
ம்.
அதேமாரி வாழ்க்கையிலும் டென்ஷனாக இருக்கிறவங்களுக்கு இந்த சொரியாசிஸ் வந்துருச்சுன்னா அது கடுமையாயிட்டே போகும்.
ம். ம்
அப்போ தான் டென்ஷனை நல்லா குறைக்கணும்.
ம்.
டென்ஷன் அவங்களுக்கு இருந்தால் அவங்க குறைச்சிக்கணும், அல்லது நாம் குறைப்போம், மருந்து கொடுத்து குறைச்சிருவோம்.
ம். ம்.
டென்ஷனுக்கு மருந்து இருக்குது, நல்ல மருந்து இருக்குது.
ம்.
அதேமாதிரி சொரியாசிஸ்க்கான சிறப்பு மருந்துகளை நான் ரெண்டு வச்சுருக்கிறேன், எளிமையானது தான்.
ம்.
ஒன்று வந்து நன்னாரியோடைய வேர் பட்டையை தட்டி எடுத்து அதனுடைய அந்த பட்டையை நல்லா அரைச்சி மைக்ரோனைஸாக அரைச்சி இதை கேப்சூல் பண்ணி வச்சுருக்கிறோம்.
ம். ம்.
இது வந்து சொரியாசிஸுக்கு நல்லா உதவும், பித்தத்துக்கு உதவும், எல்லா எரிச்சல், யூரின் எரிச்சல், யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இத்தனைக்கும் உதவக்கூடியது இந்த நன்னாரி கேப்சூல்.
ம்.
இந்த நன்னாரி கேப்சூலோட இரு நெல்லி கற்பம் அப்படிங்கிற சித்தர்கள் சொன்ன மிகப்பெரிய ஒரு கற்ப மருந்தை நாம் இந்த சொரியாசிஸ் கொடுக்குறோம்.
ம். ம்.
இந்த ரெண்டையும் இணைச்சு காலை இரவு உணவுக்கு முன்னாடி பாலில் சாப்பிட்டா அவங்களுக்கு சொரியாசிஸ் வேகமாக குணமாயிட்டு வருது.
ம். வே
ஒவ்வொரு பதினஞ்சு நாள்லையும் மகிழ்ச்சியாக வருவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நாம் வந்து கடுமையான சொரியாசிஸ் இருந்தால் நந்தி மெழுகு அப்படிங்கிற இந்த கேப்சூலை உணவுக்கு பிறகு பாலில் கொடுக்குறோம்.
நந்தி மிளகு.
ஆமாம், இது எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம மருத்துவர்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் இது.
ம். தெரியும் தான்.
ஆமாம், என்னென்னா சொரியாசிஸ்க்கான இந்த காம்பினேஷனில் நம்ம நன்னாரி சேர்த்துறோம் அப்படிங்கிறது என்னுடைய சிறப்பு.
ம்.
ஒவ்வொருத்தரும் ஒன்று சேர்த்துவாங்க.
ம்.
நம்ம சித்த மருத்துவர்கள் நிறைய பேர் நல்லா குணப்படுத்துகிறாங்க.
ம்.
தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை சித்த மருத்துவர்களும் திறமையான மருத்துவர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
அவங்க எல்லாருமே குணப்படுத்திட்டு வர்றாங்க.
ம்.
ஆனால் என்னுடைய பாணியில் என்னென்னா இந்த நன்னாரியும் திருநெல்லி கற்பமும் அவங்க வேறு வேறு மருந்து வச்சுருக்காங்க.
ம். ம்.
நான் இந்த நந்தி மெழுகை கடுமையாக இருக்கிறவங்களுக்கு உடன் கொடுப்பேன்.
ம்.
அப்போது உணவுக்கு பின் அதுவும் உணவுக்கு முன் இந்த ரெண்டு மாத்திரையும் கொடுத்துட்டு வரும்போது பதினஞ்சு நாளில் அவங்க நல்லா சந்தோஷமாக வர்றாங்க.
ம்.
அடுத்தடுத்து மூ இப்போ நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு சொரியாசிஸ் பேஷண்ட்டை காட்டினேன்.
ஆமாம், காட்டின நீங்கள் காமிச்சிங்க.
மூணே மாதம் உடல் முழுவதும் சொட்டை இல்லாமல் வட்ட வட்டமாக இருந்த சொரியாசிஸு மூணு மாதம் தான் அந்த பையன் மருந்து சாப்பிட்ருக்குறான். மூணாவது மாதம் வந்து காமிக்கிறான், ஒன்றும் இல்லை, நல்லா இருக்குது, தழும்பு லேசாக இருக்குது.
ஒன்றும் இல்லை. ஆமாம்,
இனி ஒரு மாதம் சாப்பிட்டாச்சுன்னா அந்த தழும்பும் மறைஞ்சிடும்.
மறைஞ்சிரும்.
நாம் வந்து மக்கள் நலமடையணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் நாம் இரவு பகலாக ஆராய்ச்சி பண்ணி எளிமையாகவும் இருக்கணும், நடுத்தர மக்களுக்கு செய்யக்கூடிய விலையாகவும் இருக்கணும் அந்த மருந்து. அந்த அடிப்படையில் செஞ்சு நாம் கொடுத்து நிறைய பேருக்கு நல்லா பண்ணிட்டு வர்றோம். எல்லோரும் நல்லா தான் இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க.
அது போக இந்த நந்தி மெழுகு வந்து கடுமையாக இருக்கிறவங்களுக்கு அது பட்டை பட்டையாக வரும். சிலருக்கு கையில் உரிச்செடுத்த பட்டை வரும், செதில் பாம்பு செதில் மாதிரி வரும், தலையில் செதில் வரும்.
செதில் மாதிரி, பாம்பு செதில் மாதிரி, மீன் செதில் மாதிரி செதில் வரும். ஆமாம்.
அதுக்கு எல்லாமே இந்த பொடுகு தைலத்தை அப்ளை பண்ணணும்.
ம்.
இந்த பொடுகு தைலம் என்னென்னா வெட்பாலை தைலம், குப்பமேனி தைலம், ஆடு தீண்டாப்பாலை தைலம், மூணுமே தேங்காய் எண்ணெயில் தான் தயார் பண்ணுறோம். அது மூணு கலந்தது தான் இது.
ஓகே.
நம்ம இதை பார்த்துட்டு இருக்கிற மருத்துவர்கள் கூட இதை செஞ்சு கொடுத்து உங்கள் பகுதி மக்களை நீங்கள் நல்லா பண்ணிக்கலாம். அதுக்காக தான் நான் ஓப்பனாக சொல்கிறேன் இதையே.
சரி
எல்லாருமே நல்லா ஆகணும். ஏன்னா நம்ம நாட்டில் பெரும் நோய்கள் ஒழியணும் அப்படிங்கிற குறிக்கோள் தான் எனக்கு. அதை நான் தான் செய்வேங்கிறது நான் சொல்கிறது இல்லை. நன்மை மாதிரி என்னை மாதிரி முயற்சியே நேரம் எல்லாத்தையும் குணப்படுத்துகிற முயற்சியில் இருக்கிற மருத்துவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே இந்த ஃபார்முலாவையும் ஃபாலோ பண்ணி செஞ்சாங்கன்னா மக்களுக்கு நல்லா பண்ணி ஒரு நீங்களும் புகழடையலாம். அந்த மாதிரி அவங்களும் சந்தோஷம் அடைவாங்க மக்கள்.
ஐயா, இது சாப்பிடும்போது நீங்கள் என்ன மாதிரியான பத்தி முறைகளை மக்களுக்கு பரிந்துரை செய்வீங்க?
பத்தியம் ரொம்ப முக்கியம். பொதுவாக தோல் நோய்களுக்கெல்லாம் காரணமே மீனும் கோழியும் தான். அப்போது மீனும் கோழியும் சாப்பிட்றது நீங்கள் விட்டுறணும். மீனும் கோழியும் சாப்பிடவே கூடாது. தோல் நோய்கள் வந்துட்டால் மீனும் கோழியும் கத்திரிக்காயும் சாப்பிடக்கூடாது. அப்புறம் எரிச்சல் வலி இருக்கிறவங்க பச்சை மிளகா விட்டுறணும். பச்சை மிளகாய் இல்லாமல் தான் சாப்பிடணும். நீங்கள் மிளகு, இஞ்சி, நல்ல வரமிளகாய் கூட கொஞ்சம் சேர்த்திக்கலாம். ஆனால் பச்சை மிளகா விட்டுறணும், கத்திரிக்காய் விட்டுறணும், கோழி மீன் விட்டுறணும். இதெல்லாம் கரப்பான பதார்த்தம். அந்த மாதிரி பத்தியமாக இருக்கணும். அகத்திக்கீரை பாவக்காய் சாப்பிடக்கூடாது. நல்ல பொருள் தான், மருந்தை முறிச்சிடும். எந்த மருந்தையும் முறிக்கக்கூடிய தன்மை அகத்திக்கீரைக்கும் பாவக்காய்க்கு இருக்கிறதுனால மருந்துண்ணும் காலத்தில் அந்த ரெண்டும் நீங்கள் தவிர்த்துடணும். அப்படி தவிர்த்துட்டு இந்த மருந்தை முறைப்படி பத்தியமாக சாப்பிடும் பொழுது நிச்சயமாக மூணு மாதத்தில் நல்ல குணமடைஞ்ச பையன் நேற்றே நான் இவர் காட்டினேன். அதுக்கடுத்து ஒரு மூணு மாதம் சில பேர்த்துக்கு ரொம்ப கடுமையாக இருந்தால் முதுகெல்லாம் பெருசு பெருசாக இருக்கும் வட்டமாக, அவங்களுக்கெல்லாம் ஆறு மாதம் சாப்பிட்டாச்சுன்னா குணமாயிரும். அது மாதிரி இதை குணப்படுத்தி நாம் வந்து மக்களுக்கு நன்மை செஞ்சிட்ருக்கலாம். பிரச்சனை இருக்கிறவங்க தொடர்பு வச்சு நம்ம பண்ணிக்கலாம், வந்துக்கலாம்.
பண்ணிக்கலாம். ஏன் நேயர்களே, சோரியாசிஸ் சார்ந்த பிரச்சனை, தோல் நோய் சார்ந்த பிரச்சனைகள் யாருக்கு இருந்தாலும் சரி, இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி.